Welcome to Jeni Crime Cuts. February 1, 2015 Uttar Pradesh Lucknow Ganeshganj பகுதியைச் சேர்ந்த 19 வயசான கௌரி ஸ்ரீவாஸ்தவா அப்படிங்கிற பொண்ணு அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. மத்தவங்க கிட்ட ரொம்பவே பாசமா பேசக்கூடிய அந்த பொண்ணு புத்திசாலியா இருந்தது மட்டும் இல்லாம படிப்புலயும் டாப்பரா இருந்திருக்காங்க. லா ஸ்டூடெண்ட் கௌரி அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் செல்ல பொண்ணா இருந்திருக்காங்க. சரியா பிப்ரவரி 1ஆம் தேதி மதியம் கௌரி தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட நான் வெளியில போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் பார்த்து சேஃபா போயிட்டு வாமான்னு சொல்லி தன்னோட பொண்ணை வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு போன அந்த பொண்ணு ரொம்ப நேரமாகியும் வீட்டுக்கு வரல. இதனால கௌரியோட பேரண்ட்ஸ் கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. ஆனாலும் தன்னோட பொண்ணு தைரியமானவ, அதனால அவ கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம்னு நினைச்சு வெயிட் பண்றாங்க. இப்படியே வெயிட் பண்ணி 4 மணி நேரம் கடந்து போகுது. ஆனா கடைசி வர கௌரி வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பயத்துல உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கிளம்பியிருக்காங்க. தன்னோட வீட்டை விட்டு வெளியில போன அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? அந்த பொண்ணு உயிரோட இருக்காங்களா இல்லையா? 2015வது வருஷத்துல ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே மிரள வச்ச இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. தன்னோட மக கௌரி மிஸ்ஸிங்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்க பொண்ணுக்கு 19 வயசு தான் ஆகுது, சோ அவ லவ் பண்ற பையன் கூட ஓடி போயிருப்பா, சோ நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் அழுதுகிட்டே, ஏன் பொண்ணு அந்த மாதிரிலாம் கிடையாது, சோ அவளை சீக்கிரம் கண்டுபிடிச்சு தாங்க சார்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இதனால போலீஸ் காணாம போன அந்த பொண்ணோட போட்டோவை வாங்கி பக்கத்துல இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கௌரியோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணு கூட க்ளோஸா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, கௌரி உங்க வீட்டுக்கு உங்களை பார்க்க வந்தாளா, வேற எங்கேயாவது போறதா உங்ககிட்ட சொல்லிட்டு போனாலான்னு கேக்குறாங்க. ஆனா ஒருத்தருக்கு கூட கௌரி எங்க போயிருப்பான்னு தெரியல. இப்போ கௌரியோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கௌரிய பல இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே தேடி தேடி ஒரு நாள் கடந்து போகுது. அடுத்த நாள் காலையில லக்னோ பிருந்தாவன் பகுதியில வசிக்கிற ஒரு நபர் தன்னோட ஆபீஸ்க்கு கிளம்புறாரு. அப்படி கிளம்புன அந்த நபர் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது சாகித்பாத் பகுதியில இருக்கிற ஒரு குப்பையில ரத்தமா இருக்கிற ஒரு சாக்கு மூட்டைய பாக்குறாரு. இதை பார்த்த அந்த நபர் பக்கத்துல இருந்த நெய்பர்ஸ கூட்டிட்டு அந்த சாக்கு மூட்டையில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை ஓபன் பண்றாங்க. அப்படி அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த சாக்கு மூட்டையில 2 மனித கால் இருந்ததை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.
இந்த news காட்டு தீயை விட வேகமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதும் அங்க வந்த போலீஸ் மனித கால் கிடைச்ச அந்த சாக்கு மூட்டையை மீட்டதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற உடல் பாகங்கள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சுற்றுவட்டார பகுதியை சுத்தி இருக்கிற கால்வாய், குப்பை கிடங்கு இப்படின்னு பல இடத்துல தேடுறாங்க. இப்படி தேடும் போது கால் கிடைச்ச இடத்துல இருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒரு பகுதியில இன்னொரு சாக்கு மூட்டை இருந்திருக்கு. அந்த சாக்கு மூட்டையில ஒரு பொண்ணோட தலையும் கையும் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இன்னும் சில மீட்டர் டிஸ்டன்ஸ்ல மூணாவது சாக்கு மூட்டை கிடைச்சிருக்கு. அந்த சாக்கு மூட்டையில மனித உடல் இருந்திருக்கு. ஆக மொத்தம் அந்த இடத்தை சுத்தி இருந்த எல்லா உடல் பாகத்தையும் போலீஸ் மீட்கிறாங்க. இப்படி மீட்ட உடல் பாகத்தை போலீஸ் அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு பிப்ரவரி 1ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்த கௌரியோட பேரண்ட்ஸை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாங்க. ஏன்னா சாக்கு மூட்டையில கிடைச்ச அந்த பொண்ணோட வயசு 18ல இருந்து 20க்குள்ளதான் இருக்கும். இது மட்டும் இல்லாம கௌரியோட பேரண்ட்ஸ் போலீஸ் கிட்ட ஒரு போட்டோ கொடுத்தாங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த போட்டோல இருந்த அந்த கௌரி தான் இப்படி பல துண்டா வெட்டப்பட்ட நிலையில இறந்து போயிருக்காங்க. இந்த டைம்ல கௌரியோட பேரண்ட்ஸை மார்ச்சரிக்கு கூட்டிட்டு போறாங்க. தன்னோட பொண்ணு எப்படியாவது உயிரோட வந்துருவான்னு நினைச்ச அந்த பேரண்ட்ஸ் மார்ச்சரியில இருந்த தன்னோட பொண்ணோட இறந்த சடலத்தை பார்த்து கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ காணாம போன கௌரிய சடலமா கண்டுபிடிச்ச போலீஸ் மிஸ்ஸிங் கேஸ கொலை கேஸா ஃபைல் பண்றாங்க. இந்த டைம்ல கௌரியோட அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட பல விஷயங்கள் எல்லாரோட ஈர கொலையையும் நடுங்க வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா 19 வயசு மதிக்கத்தக்க அந்த பொண்ணு உயிரோட இருக்கும் போதே பல துண்டா வெட்டி கொலை பண்ணிருக்காங்கன்னு அந்த பொண்ணு அட்டாப்சி பண்ணின டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதனால 2015வது வருஷம் நியூஸ் பேப்பர், மீடியா இப்படின்னு எல்லாத்துலயும் கௌரியோட இந்த கொடூர மரணம் தான் பிளாஷ் நியூஸா இருந்திருக்கு. மீடியால இருந்து கேட்கிற கேள்வி, மேலதிகாரிகள் கேட்கிற கேள்வி இப்படின்னு எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாம போலீஸ் திணறி இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கில்லரை சீக்கிரம் கண்டுபிடிக்க சொல்லி சிஎம் கிட்ட இருந்தும் போலீஸ்க்கு பிரஷர் அதிகமாகிருக்கு. போலீஸும் பல நாட்களா இந்த கேஸ்ல உள்ள கில்லரை கண்டுபிடிக்க போராடி எந்த க்ளூவும் கிடைக்காததுனால பயங்கர தலைவலியில இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த சுற்றுவட்டார பகுதியை சுத்தி இருக்கிற 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்யறாங்க. இதோட விளைவா பல சிசிடிவி கேமரால கௌரி நடந்து போற மாதிரியான காட்சி பதிவாகிருக்கு. ஆனா கடைசியா ஒரே ஒரு சிசிடிவி கேமரால மட்டும் சரியா பிப்ரவரி 1ஆம் தேதி மதியம் கௌரி ஒரு பைக்ல ஏறி போறத பாக்குறாங்க. ஆனா அந்த பைக்கை ஓட்டுன அந்த நபர் யாருன்னு கிளியரா தெரியல. ஏன்னா அந்த பைக்கை ஓட்டுன அந்த நபர் ஹெல்மெட் போட்டிருந்திருக்கான். சோ போலீஸ் பைக்கோட நம்பராச்சும் கிளியரா தெரியுதான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த நம்பரும் கிளியரா தெரியல. இப்போ போலீஸ் கிட்ட இருந்த இந்த க்ளூவும் இந்த கேஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக யூஸ்ஃபுல்லா இல்ல.
இருந்தாலும் எப்படியாவது பைக்கை ஓட்டுன அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்க நினைச்ச போலீஸ் அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றவங்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு தொகை வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இப்படி பரிசு தொகை அறிவிச்சும் இந்த முயற்சி தோல்வியை தான் கொடுத்திருக்கு. கில்லரை கண்டுபிடிக்க முடியாம போலீஸ் டென்ஷன்ல இருந்த இந்த டைம்ல கௌரி படிக்கிற லா காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாரும் கில்லரை சீக்கிரம் கண்டுபிடிக்கலன்னா மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலா போலீஸ் கௌரியோட மொபைல் சிக்னலை ட்ரேஸ் பண்ணும்போது அந்த மொபைல் சிக்னல் கடைசியா அமினாபாத் ஏரியால இருக்கிறதா காட்டியிருக்கு. பைக் ஓட்டுன அந்த நபரும் அமினாபாத் ஏரியாக்குள்ளதான் டூ வீலர்ல போயிருக்கான். சோ அமினாபாத் ஏரியாக்கு போன போலீஸ் தீவிர தேடுதலுக்கு அப்புறம் பிப்ரவரி 7ஆம் தேதி நைட்டு கிவ் விகார் காலனில இருக்கிற ஒரு வீட்டோட கதவை தட்டுறாங்க. அந்த கதவை ஓபன் பண்ணின அடுத்த சில நிமிஷத்துல 25க்கும் மேற்பட்ட போலீஸ் அந்த வீட்டை சுத்தி வளைக்கிறாங்க. இப்போ அந்த வீட்ல இருந்த 23 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரை கஸ்டடியில எடுத்ததுக்கு அப்புறம் அங்க வந்த ஃபாரன்சிக் டீம் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரமா அந்த வீட்டை ஃபுல்லா சர்ச் பண்றாங்க. ஃபைனலா அந்த வீட்ல ரத்தக்கரை இருந்ததுக்கான தடயம் இருந்திருக்கு. சோ இந்த வீட்டுக்குள்ள வச்சுதான் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணின போலீஸ் அந்த வீட்ல இருந்த 23 வயசு மதிக்கத்தக்க அந்த நபர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது யாரும் எதிர்பார்க்காத பல அதிர்ச்சியான தகவல் தெரிய வந்திருக்கு. 23 வயசு மதிக்கத்தக்க அந்த நபரோட பேரு ஹிமான்சு பிரஜாபதி. இந்த நபரோட அப்பா ஹாஸ்பிட்டல்ல துப்புரவு பணியாளரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பிரஜாபதியோட ஃபேமிலி கஷ்டப்பட்ட ஃபேமிலியா இருந்ததுனால அந்த நபர் படிப்பை பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் லா காலேஜ்ல படிக்கிற கௌரி கிட்ட அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் பிரஜாபதியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே கௌரிக்கு பிரஜாபதியை ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு. இதனால இவங்க ரெண்டு பேரும் மொபைல் நம்பரை ஷேர் பண்ணி அடிக்கடி போன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. கௌரிக்கு பிரஜாபதியை பிடிச்சு போனதுனால அந்த நபரை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணி ஜோத்பூர்ல இருக்கிற யூனிவர்சிட்டி காலேஜ்ல பிகாம் படிக்க வைக்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நீ நல்லா படிச்சாதான் நாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ண முடியும்னு சொல்லி கௌரி பிரஜாபதிக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க. சோ கௌரிய மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையிலேயே பிரஜாபதியும் நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் இயர்ல எந்த ஒரு அரியரும் இல்லாம கிளியர் பண்ணிருக்கான். ஆனா பிரஜாபதியோட மனசுல சின்னதா ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. கௌரி ரொம்பவே வசதியான பொண்ணு, அவ நம்ம கூட கடைசி வரை இருப்பாளா இல்ல பாதியிலேயே கலட்டி விட்டுட்டு போயிருவாளா அப்படிங்கிற எண்ணம் அவனோட மைண்ட்ல ஓடிட்டே இருந்திருக்கு. இந்த சமயத்துல கௌரி பிரஜாபதி கிட்ட பாசமா பேசினதுனால கடைசி வர கௌரி நம்மளை ஏமாத்தாம நம்ம கூட தான் இருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில ஒவ்வொரு நாளையும் கடந்து போயிருக்கான். கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இந்த ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாம சினிமா, பீச், பார்க்குன்னு பல இடத்துக்கு போய் சுத்தி பார்த்திருக்காங்க. இவங்களோட காதல் வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருந்த இந்த டைம்ல சரியா 2015 பிப்ரவரி 1ஆம் தேதி காலையில பிரஜாபதியோட பேரண்ட்ஸ் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறதா சொல்லி மும்பைக்கு கிளம்புறாங்க. இப்போ பிரஜாபதியோட வீட்டுல இருந்த எல்லாரும் மும்பைக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் பிரஜாபதி தன்னோட லவ்வர் கௌரிக்கு கால் பண்ணி, எங்க வீட்டுல நான் மட்டும்தான் தனியா இருக்கேன், நீ இப்ப வீட்டுக்கு வந்தீன்னா நாம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட கௌரி சரி ஓகே நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்றாங்க. இப்போ கௌரிய பிக்கப் பண்றதுக்காக தன்னோட டூ வீலரை எடுத்துட்டு வந்த பிரஜாபதி கௌரியோட வீட்டுக்கு வராம அந்த பொண்ணோட வீட்டுல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு கௌரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஏன்னா கௌரியோட பேரண்ட்ஸ்க்கு தன்னோட பொண்ணு லவ் பண்ற எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருந்திருக்கு. சரியா மதிய நேரத்துல கௌரி தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட வெளியில போறேன், சோ சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு பிரஜாபதியோட பைக்ல ஏறி அமினாபாத் ஏரியால இருக்கிற அவனோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ பிரஜாபதி கௌரி இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்ச அந்த டைம்ல கௌரி ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. இப்படி கௌரி ரெஸ்ட் ரூம் போன அடுத்த செகண்டே கௌரியோட மொபைலை எடுத்து பிரஜாபதி செக் பண்ணிருக்கான். அப்படி செக் பண்ணினதுல கௌரி அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனது மட்டும் இல்லாம அவங்களோட போட்டோவையும் ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்ததும் பிரஜாபதிக்கு கோவம் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மள லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவளோட பாய் ஃப்ரெண்டுக்கு எதுக்காக போட்டோ அனுப்புறா அப்படின்னா அவ நம்மளை ஏமாத்திருவாளா அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ள தோண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்த கௌரி கிட்ட நீ எதுக்காக உன்னோட போட்டோஸையும் சில வீடியோஸையும் உன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுன, அவனுங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்கன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கான். ஆனா கௌரி என்ன சொல்றாங்கன்னா அவங்க எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான், எங்களுக்குள்ள வேற எந்த ஒரு தப்பான ரிலேஷனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா கௌரி சொல்ற எந்த வார்த்தையையும் கேட்கக்கூடிய மனநிலையில பிரஜாபதி இல்ல. சோ இப்போ பயங்கர கோவத்துல இருந்த பிரஜாபதி கௌரியோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சிருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. இதை பார்த்ததும் அவனுக்கு பயம் வந்திருக்கு. பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட ஃப்ரெண்டு அனுஜ் குமாருக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கான். இப்போ பிரஜாபதி அனுஜ் குமார் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கடைக்கு போய் மரம் அறுக்கிற கற்றையும் சில சாக்கு பையையும் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருந்த கௌரியோட காலை அறுத்திருக்கானுங்க. இந்த டைம்ல கௌரியோட கால்ல இருந்து வந்த ரத்தம் சூடா இருந்திருக்கு. இதை பார்த்து அனுஜ்குமார் என்ன சொல்லியிருக்கானா, ஒருவேளை கௌரி உயிரோட தான் இருப்பா, சோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம்னு சொல்லியிருக்கான். ஆனா பிரஜாபதி என்ன சொல்லியிருக்கான்னா கண்டிப்பா உயிர் இருக்காது, ரொம்ப நேரம் ஆகியும் கௌரி இன்னும் வர எந்திக்கல, சோ உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸையும் சீக்கிரம் கட் பண்ணிருவோம்னு சொல்லி கௌரியோட காலையும் தலையையும் தனியா வெட்டி எடுத்து வச்சிருக்கானுங்க. ஆனா இந்த டைம்ல அந்த பொண்ணு உயிரோட தான் இருந்திருக்காங்க. இவனுங்க ரெண்டு பேரும் கௌரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருந்தா இந்நேரம் அந்த பொண்ணு உயிரோட இருந்திருப்பாங்க. ஆனா பயத்துல இவனுங்க எதை பத்தியும் யோசிக்காம சீக்கிரம் பாடியை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணோட உடம்ப 6 துண்டா வெட்டி 3 சாக்கு பையில அடைச்சி தன்னோட வீட்டுல வச்சிருக்கானுங்க.
இந்த டைம்ல தான் கௌரியோட அப்பா தன்னோட மகளுக்கு கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஃபோன் காலை பிரஜாபதி அட்டன் பண்ணிருக்கான். அப்படி அட்டன் பண்ணின அவன் என்ன பேசியிருக்கான்னா, உங்க பொண்ணுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருச்சு, சோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்ன அடுத்த செகண்டே ஃபோன் காலை கட் பண்ணிட்டு அந்த மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்கான். ஃபைனலா கௌரியோட இறந்த உடலை எங்க டிஸ்போஸ் பண்ணலான்னு யோசிச்சு சரியான இடத்த சூஸ் பண்றதுக்காக இந்த ரெண்டு பேரும் பைக்லயே பல மணி நேரமா ரவுண்ட் அடிச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறமா நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு சாக்கு மூட்டையா தூக்கிட்டு வந்து லக்னோ சாகித்பாத் பக்கத்துல இருக்கிற சில இடங்கள்ல அந்த சாக்கு மூட்டையை வீசிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிருக்கானுங்க. இப்படி தன்னோட வீட்டுக்கு போன இந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நார்மலா இருந்திருக்கானுங்க. இத பத்தி பிரஜாபதியோட அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மும்பையில இருந்து வந்ததுல இருந்து என்னோட தம்பி நார்மலா தான் இருந்தான். அவனுக்குள்ள எந்த ஒரு பயமோ அல்லது பதற்றமோ தெரியல. சோ கண்டிப்பா அவன் கொலை பண்ணிருக்க மாட்டான்னு சொல்றாங்க. ஆனா போலீஸோட தீவிர விசாரணையில பிரஜாபதி தான் கில்லர்னு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ பிரஜாபதிக்கு எதிரா மரம் அறுக்க யூஸ் பண்ற கட்டர், கௌரியோட செருப்பு, ட்ரெஸ், வீடு துடைக்க யூஸ் பண்ற மாப் இப்படின்னு பல பொருட்களை போலீஸ் எவிடன்ஸா கலெக்ட் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்ல மெயின் கில்லரா இருந்த பிரஜாபதியை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் பாடியை டிஸ்போஸ் பண்ண ஹெல்ப் பண்ணின அனுஜ் குமாரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கொலைய பத்தி பிரஜாபதி கோர்ட்ல என்ன சொல்லியிருக்கானா, நான் கௌரிய வேணும்னு கொலை பண்ணல, அவ இறந்து போயிட்டான்னு நினைச்சுதான் அவளோட உடலை கட் பண்ணனேன்னு சொல்லியிருக்கான். இந்த கேஸ்ல வர்ற பிரஜாபதி, அனுஜ்குமார் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.